வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சுய சார்புள்ள இந்தியாவிற்காக பழைய தங்க நகைகளை மாற்றும் திட்டத்தை முன்னெடுக்கும் தனிஷ்க் மற்றும் சச்சின் டெண்டுல்கர். இனி விரிவான செய்திகள். பழைய நகைகளை மாற்றுவதை ஒரு தேசிய பழக்க வழக்கம் ஆக்குவதற்கு முதல் முறையாக பூஜ்ஜிய சதவீதம் பிடித்தத்துடன் பண்டிகை கால எக்ஸ்சேஞ்ச் திட்டத்தை அறிமுகம் செய்கிறது தஞ்சாவூர் தனுஷ் நிறுவனம். டாடா குழுமத்தின் ஒரு அங்கமாக தனிஷ்க் இந்தியாவில் அதிக நம்பிக்கைக்குரிய ஆபரண பிராண்டாக திகழும் நிலையில், இந்நாட்டில் பழைய தங்க நகைகளை புதிய நகைகளாக மாற்றும் இந்நாட்டின் மிகப்பெரிய இயக்கத்தை தொடங்கி தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. அனைத்து அம்சங்களிலும் நிலைகளிலும் சுயசார்பு என்ற இலக்கை நோக்கிய இந்தியாவின் இயக்கத்திற்கு ஆதரவளிப்பது இதன் நோக்கமாகும். இந்தியாவின் உண்மையான தங்க இருப்புகள் தங்க சுரங்கங்களில் இல்லை. மாறாக நாடெங்கிலும் உள்ள இந்திய மக்களின் வீடுகளில்தான் அவைகள் இருக்கின்றன. இந்திய இல்லங்களில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரம் டன்கள் தங்கம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கும் நிலையில், அந்த பிரம்மாண்டமான சொத்தும் வளமும் பெரும்பாலான நேரங்களில் வீடுகளுக்குள்ளேயே வேறு ஆதாய பலன்களை வழங்காமல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவின் தேவையில் ஏறக்குறைய தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் என்ற அளவிற்கு தங்கம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. சுயசார்பு என்ற நம் நாட்டின் குறிக்கோள் இலக்கை அடைவதற்கான பயணத்தின் வேகத்தை இந்த இறக்குமதி தங்கத்தின் மீதான சார்ந்திருப்பு மெதுவாக்கியிருக்கிறது. இந்த முரண்பாடுக்கு தீர்வு காணும் விதத்தில் தங்களிடம் ஏற்கனவே இருக்கின்ற தங்க ஆபரணங்களின் மதிப்பை வெளிக்கொணருமாறு குடும்பங்களை தனிஷ்க் ஊக்குவிக்கிறது. பழைய தங்க நகைகளை புதிய நவீன வடிவமைப்புகளாக மாற்றிக் கொள்வதன் மூலம் நம் நாடு தங்க இறக்குமதிக்காக பிற நாடுகளை சார்ந்திருக்கும் நிலையை குறைக்கிறது. நாட்டின் நலன் சார்ந்த இந்த குறிக்கோளை வலுப்படுத்துவதற்காகவும் இந்த இயக்கத்தின் மைய மதிப்பீடுகளை முன்னிலைப்படுத்தவும் நம்பிக்கை, நேர்மை மற்றும் ஒருமைப்பாட்டுடன் ஒருங்கிணைந்து பார்க்கப்படுகின்ற பிரபல ஆளுமையான கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் உடன் தனிஷ்க் இணைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை அனைத்து கேரடேஜ்களிலும் ஒன்பது கேடி என்ற குறைந்த அளவு வரை பழைய தங்க நகைகளை மாற்றும் போது பூஜ்ஜிய சதவீதம் பிடித்தம் என்ற சிறப்பு சலுகையை நுகர்வோர்களுக்காக தனிஷ்க் முதன் முறையாக வழங்குகிறது. தேசிய நலன் மீது அக்கறையுடன் சுயசார்பை ஆதரிக்கும் இந்த சிறப்பான முயற்சியில் ஒவ்வொரு இந்தியரும் பங்கேற்பதை இத்திட்டத்தின் மூலம் தனிஷ்க் எளிதாக்கியிருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக தனிஷ்கின் தங்க பரிமாற்ற திட்டத்தில் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான இந்தியர்கள் பங்கேற்று ஏறக்குறைய ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கிலோ தங்கத்தை மறுசுழற்சி செய்திருக்கின்றனர். தனிஷ்க் பிராண்டில் நாற்பது சதவீதம் இந்த சக்தி வாய்ந்த பரிமாற்ற இயக்கத்தின் மூலம் இப்போது முன்னெடுக்கப்படுகிறது.
டைட்டன் கம்பெனி லிமிடெட் ஆபரண பிரிவின் தலைமை செயலாக்க அதிகாரி அஜய் சாவ்லா கூறியதாவது.
இதை வந்து மாத்தணும் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரு எல்லா நகை கடையிலையும் ஒரு சின்ன பர்சன்டேஜ் அதுக்கு கழிக்கிறாங்க. இந்த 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 முதல் தடவையா தனிஷ்க்ல என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, ஏன் நாம வந்து எந்த ஒரு சேத கழிவும் இல்லாமல் பழைய தங்க நகையை அந்த டச்சுக்குள்ள வேல்யூ அப்படியே எடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னு ஒரு முடிவு, ஒரு ஐடியா வந்த தொட்டு அதை செயல்படுத்தி பார்க்கலாம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல த-, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல போன கிராம் ரேட்டை ஈடுகட்டணும். இந்தியாவுக்கும் ஒரு, ஆஹ், என்ன சொல்றது, இறக்குமதி ஆகிற அந்த தங்கத்துக்கும் ஒரு மாற்றான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கும் போது இந்த முடிவு எடுத்தாங்க. அது வந்து நிறைய ஆராய்ஞ்சு பார்த்ததுல ஒரு நல்ல முடிவா இருந்தது. சரி, அதை செயல்படுத்தி பார்ப்போம்னு இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற அ-, அத்துணை தனிஷ்களையும் இந்த ஜீரோ டிடக்ஷன் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றத இன்னைக்கு செயல்படுத்தி இருக்கிறோம். அதை உங்களுக்கு இன்னைக்கு தெரியப்படுத்துறதுக்கும், ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விஷயம், யாருமே செய்யாத ஒரு விஷயம். இன்னைக்கு தங்கம் அப்படின்ற ஒரு தொழில்ல இந்தியால யாருமே செய்யாதது, முன்னையும் செய்யல இப்பயும் செய்யல. ஃபர்ஸ்ட் டைம் தனிஷ்க் எடுத்திருக்கிற ஒரு யுக்தி. அதனால இதை பத்தி தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தோம். ஸோ இந்த நாம எந்த ஒரு கழிவும் இல்லாமல் எடுக்கிறோம். உங்களுக்கும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்திப் பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.